ஓம் சாய்ராம். ஒரு பக்தர் கேட்டார், நான் செத்து போன பிறகு எங்கே போவேன்? மனுஷன் செத்தாக்கா எங்கே போவான்? உயிர் இருக்குமா? அவனுக்கு உடம்பு இருக்குமா? ஆவி இருக்குமா? ஆத்மா இருக்குமா? பேயா இருப்பானா? இப்படின்லாம் கேட்குறாரு ஒரு பக்தர். நான் சொன்னேன், Garuda Purana படிங்க, எல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னேன். இந்த கருட புராணத்தை எங்கே படிக்கிறது? வீட்டில் படிக்கலாமா அல்லது கோவிலில் படிக்கலாமா? எப்படி படிக்கணுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். கருட புராணத்தை வீட்டில் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையாக? படிக்கக்கூடாதா அப்படின்னா பாருங்கள், ஒருத்தர் இறந்து போன பிறகு அவருடைய ஆவியினுடைய பயணம், அந்த பயணம் இருக்குது இல்லையா, அதை பற்றி சொல்கிறது தான் இந்த புஸ்தகத்தினுடைய தாத்பரியம். அதுதான் இருக்குது. இந்த Garuda Purana ஒருத்தர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி செய்த அந்த சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, இந்த மாதிரி பாவ புண்ணிய பலன்களை உயிர் அனுபவிக்கிறத அது சொல்லுது. இறந்து போனவருடைய அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய அந்த கர்மா, அந்த அந்த நியம நிஷ்டமெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி அந்த கர்மாக்களினால் அந்த துன்பத்திலிருந்து விடுபட்ட செய்து பிதுர் உலகம் போயிட்டு அங்கே என்னெல்லாம் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த கருட புராணத்துடைய வேலை. இதனால் சாதாரணமான நாட்களில் இதனை படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த புஸ்தகத்தை இதில் இருக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நல்லது. இதை தெரிஞ்சுக்கிட்டால் நம்மக்கிட்ட தவறுகள் குறையும், தவறு செய்பவர்களெல்லாம் குறைப்பாக. இந்த புஸ்தகம் அப்படிங்கிறது மற்றவங்க படிக்கிறதுக்கு தான். இறந்தவங்க வீட்டில் 10 நாள் இதை தொடர்ச்சியாக படிக்கிறாங்க, வந்தவங்க அதை கேட்குறாங்க. இந்த புஸ்தகம் ஒருத்தர் படிக்க மற்றவங்க கேட்பாங்க. அதையும் தாண்டி கோவில்களில், மடங்களில், மட ஆலயங்களில் தகுதியான ஒருத்தர் படிக்க சொல்லி மற்றவங்க கேட்டால் தப்பு செய்யாமல் நல்லது செய்து நீதியோடு வாழ்ந்து புண்ணியத்தை அவங்களால ஆகர்ஷணம் பண்ண முடியும். ஆகர்ஷணம்னா புண்ணியத்தை அவங்க கிரகிச்சிக்கிறது, தர்மமே செய்கிறது, பாவம் செய்யாமல் இருக்கிறது. இதுக்கு இந்த Garuda Purana உதவும் அப்படிங்கிறது தான் பெரியவங்க அதுக்கு தான் எழுதி வச்சாங்க. நீ போய் செக்கில் ஆட்டுவே, எண்ணெய் கொப்பரையில் ஒன்று குளிப்பாட்டுவாங்க, அப்புறம் அடிப்பாங்க, ரத்த ரத்தமாக வழியும். இதெல்லாம் நம்முடைய அதீத கற்பனை தான். புண்ணியம் செஞ்சால் நம்ம ஏன் அங்கே போக போகிறோம்? பாவம் செஞ்சவங்களுக்கு தானே அந்த கில்ட்டி ஃபீலிங் இருக்கும்.
ஆகையினால்தான் நம்ம வாழ்க்கையிலிருந்து துவக்கத்திலிருந்தே நம்ம எப்படியெல்லாம் இருந்திருக்கலாம், முன்ன பின்ன இருந்திருக்கலாம், தெரிஞ்சு செஞ்சுருக்கலாம், தவறு தெரியாமல் செய்கிறது இருக்கலாம், தப்பு செஞ்சுருக்கலாம். இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு கில்ட்டி ஃபீலிங்கோடு கடைசி வரைக்கும் இருந்து போகிறத விட இப்போவாவது ஒரு யூட்டன் அடிக்கலாமே வாழ்க்கையில் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். இந்த கருட புராணம் படிக்கிறதே இதுதான். பாவம் செய்யாமல் இருக்கிறது தான் இதனுடைய நோக்கம். இந்த புத்தகத்தினுடைய நோக்கமே அதுதான். அது இந்த மாதிரி சோகமாக இருக்கிறது, இந்த மாதிரி துக்க நிகழ்ச்சிகளில் இந்த மாதிரி படிக்கிறது அப்படிங்கிறது பார்க்குறவங்க அது கண்டிப்பாக அந்த நேரத்தில் அசை போடணும். ஸோ இதுதான். ஆகையினால இந்த கருட புராணத்தை படிக்கலாம், தப்பு கிடையாது. படித்து திருந்தலாம், அது முக்கியமான விஷயம். திருந்தணும் அப்படிங்கிறது தான் படிக்கப்படுது. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.